பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். திராவிடர் கழகத்தின் சார்பாக சுயமரியாதை நூற்றாண்டு விழா வருகின்ற அக்டோபர் நாலாம் தேதி செங்கல்பட்டில் மறைமலை நகரில் நடைபெற இருக்கிறது. இது திராவிடர் கழகத்தினுடைய மாநில மாநாடு. இந்த மாநாட்டிற்கு உலகத்தில் இருக்கக்கூடிய சுயமரியாதைக்காரர்கள், பகுத்தறிவாளர்கள் அனைவரும் பங்கெடுத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்களும், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் பங்கு பெற்று மிக சிறப்பாக உரையாற்ற இருக்கிறார்கள். இந்த மாநாடு என்பது மற்ற மாநாடுகளைப் போல அல்ல. சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா மாநாடு. இந்த மாநாட்டிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் செங்கல்பட்டில் அலைகடலென திரண்டு வருவதற்கு தயாராக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். மிக தீவிரமான அளவிலே மாநாட்டு வேலைகள் நடந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த மாநாட்டினுடைய சிறப்புகளை பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிற காரணத்தினாலே, அருமை நண்பர்களே, பொதுமக்களே, திராவிட மக்களே, தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை உரிமையாக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா நூறு வருஷம் ஆகிப்போச்சு. இந்த மாநாடு போட்டாச்சுன்னா முடிஞ்சு போச்சு நூறு வருஷம். அப்படி இந்த மாநாட்டுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கிய தந்தை பெரியார் முதன் முதலாக சுயமரியாதை மாநாடு என்று இதே செங்கல்பட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதாம் தேதி இரு வருடம் இந்த மாநாடு அங்கே போடப்பட்டது. அந்த மாநாட்டுக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால், யார் அதில் தலைமை ஏற்றிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ நூறு வருஷத்துக்கு முன்னால் ஊப்பு ஆ சவுந்தர பாண்டியன் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு திராவிட இயக்கத்தினுடைய நீதி கட்சியினுடைய தலைவர், அவர் தான் அந்த மாநாட்டினுடைய தலைவர். இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டவங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆள் இதில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலமைச்சர் சுப்பராயன், அப்போ நீதி கட்சியினுடைய இருக்கக்கூடிய சுப்பராயன், முதலமைச்சர் சுப்பராயன், ஏடி பன்னீர்செல்வம், ஆற்காடு ராமசாமி போன்ற மிகப்பெரிய தலைவர்களெல்லாம் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கிறார்கள். இந்த மாநாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியாக ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அமைக்கப்பட்டது, அதுதான் மிக முக்கியம்.
ஏ உல உலக வரலாறில் பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து திராவிட இயக்க வரலாறில் தனியாக ஒரு மாநாட்டுக்கு தனியாக ரயில்வே ஸ்டேஷன் அமைச்சது தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்குமே கிடையாது. சுயமரியாதை இயக்க திராவிடர் கழகத்துக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் நடைபெற்ற அந்த மாநாட்டிற்கு தனியாக ரயில்வே ஸ்டேஷன் அமைக்கப்பட்டது. அதுபோல் தனியாக தபால் நிலையம் அமைக்கப்பட்டது அந்த மாநாட்டுக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய பாராட்டத்தக்க சிறப்பான தீர்மானங்களை கொடுத்த மாநாடு அந்த செங்கல்பட்டு மாநாடு. அதுதான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநாடு. அந்த மாநாட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எத்தனை தீர்மானம்னா முப்பத்தி நாலு தீர்மானங்கள். முப்பத்தி நாலு தீர்மானங்களும் இன்றைக்கு முப்பத்தி நாலு சட்டங்களாக இருக்கிறது. அதுதான் மிக முக்கியமான ஒன்று. இன்றைக்கு பல்வேறு கட்சிகள் தீர்மானம் போடுகின்றன. ஆனால் அன்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் செங்கல்பட்டில் நடந்த அந்த சுயமரியாதை மாநாட்டில் போடப்பட்ட முப்பத்தி நாலு தீர்மானங்களும் இன்றைக்கு சட்டமாக ஆகியிருக்கிறது. முக்கியமான குறிப்பு, இந்த செங்கல்பட்டு மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானங்களை தவிர்த்து எந்த ஒரு வரலாற்று அறிஞனும் அந்த செங்கல்பட்டு மாநாட்டை குறிப்பிடாமல் வரலாறை எழுத முடியாது. அதுதான் வரலாற்று உண்மை. அது மாத்திரமல்ல நண்பர்களே, நீங்கள் அருள்கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். அந்த மாநாட்டுக்கு பெருந்திரளாக மக்கள் கூட்டம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் நடந்தது. அப்போ அண்ணா திமுக திமுக இதெல்லாம் கிடையாது. அன்னைய காலகட்டத்துக்கு சுயமரியாதை இயக்கம். அப்போ பார்த்துங்க எவ்வளவு கூட்டம் அந்த மாநாட்டுக்கு வந்திருப்பாங்க, மக்கள் வந்திருப்பாங்க, திராவிட மக்கள், தமிழ் மக்கள் எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானங்கள் எல்லாம் சாதாரண தீர்மானங்கள் அல்ல. எண்ணி பார்க்கணும். எந்த கட்சி அந்த மாதிரி தீர்மானம் போட்டிருக்கு தமிழக வரலாறுல? எந்த கட்சியுமே அப்படிப்பட்ட தீர்மானம் போடலை இது வரலையும். முதல் தீர்மானமே தான் ஜாதி பெயருக்கு பின்னால் ஜாதி பட்டம் போடுறாங்களே, ஈவே சாமி ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு இந்த ஜாதி பட்டம் போடுறத அந்த தீர்மானத்தில் தான் இனிமேல் பெயருக்கு பின்னால் ஜாதி பட்டம் போடக்கூடாது அப்படின்னு முத முதல்ல தீர்மானம் போட்டது அந்த மாநாட்டில் தான். இதான் முதல் தீர்மானம். ரெண்டாவது தீர்மானம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, சுயமரியாதை இயக்கத்தில் இந்த நெற்றியில் வந்து இந்த துணூர் பூசுறது, மத அடையாளங்கள்லாம் போடக்கூடாது, தவிர்க்கணும் அப்படின்னு ரெண்டாவது தீர்மானம். எல்லாருக்கும் கல்வியை கொடுக்கணும். ஏன்னா இந்த நாட்டில் படிக்கிறதும் படிக்கிறதை கேட்குறதும் பாப்பானுக்கு மட்டும்தான் இருந்துச்சு.
வேலை வாய்ப்புக்கு பாப்பானுக்கு மட்டும்தான் இருந்துச்சு, படிக்கிற உரிமை பாப்பானுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. அதெல்லாம் இருக்கக்கூடாது, அனைத்து சாதியினரும் படிக்கணும், ப கல்வியை கொடுக்கணும். இதான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நோக்கமே. பார்த்தீங்கன்னா இவர் கீழ் ஜாதிங்க, இவர் மேல் ஜாதிங்க, இவர் அந்த ஜாதிங்க, இவர் இந்த ஜாதிங்கிற வேலையெல்லாம் கிடையாது. அனைத்து ஜாதியினரும் படிக்கணும், அனைவருக்கும் கல்வி அப்படின்னு தீர்மானம் போட்டது. இதெல்லாம் சட்டங்களாக ஆகியிருக்கிறது இன்றைக்கு. அது அடுத்தது பார்த்திங்கன்னா, பொது இடத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் போக முடியாது. ஒரு ஹோட்டலுக்கு போக முடியாது. ஒரு உணவகத்துக்கு போனால் நீ என்ன ஜாதி, ஜாதியை சொல்லி நீ வெளியில் போ, உனக்கு இங்கே உரிமை கிடையாது, உட்காரத்துக்கு இடம் கிடையாது. டீ கடையில் ரெட்டை கோல முறை இருந்துச்சுல்ல. இப்படிப்பட்ட கொடுங்கோன்மையாக நடந்த நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே பொது இடங்களில் தாழ்த்தப்பட்டவர்களை தடுக்கக்கூடாது, அவர்களை அனுமதிக்கணும் அப்படின்னு துணிச்சலாக நூறு வருஷத்துக்கு முன்னால் தீர்மானம் போட்டு செயல்படுத்திய ஒரு இயக்கம் திராவிடர் கழகம், சுயமரியாதை இயக்கம். அந்த தீர்மானம் செங்கல்பட்டு மாநாட்டில் போடப்பட்டது. அது மாத்திரமல்ல, புறம்போக்கு நிலங்களை ஏழை எளிய மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் புறம்போக்கு அரசாங்கத்தினுடைய புறம்போக்கு நலங்களை கொடுக்கணும், நிலங்களை கொடுக்கணும் அப்படின்னு தீர்மானம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பெண்களுக்கு சொத்துரிமை. இன்றைக்கி பெண்களுக்கு சமமாக இன்றைக்கி சொத்து கேட்குறாங்கல்ல, இன்றைக்கி எனக்கும் ஷேர் உண்டு, ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் ஷேர் உண்டு சொத்தில். தகப்பனுடைய சொத்தில் ஆணுக்கு எப்படி கொடுக்குறோமோ அதுபோல் பெண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன அந்த சட்டம் இப்போ கலைஞருடைய ஆட்சியில் அது சட்டமாகப்பட்டது. அந்த பெண்களுக்கு சம உரிமை சொத்துல பங்கு உண்டுன்னு போடப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் தான் அங்கே சட்டமாச்சு. அந்த தீர்மானம் அந்த மாநாட்டில் தான் போடப்பட்டது. அதுக்கு அடுத்தது விதவை திருமணம். மிக குறிப்பாக கணவன் இறந்து போயிட்டா மனைவியை விதவையாக்கி வீட்டில் உட்கார வச்சிடணும். இல்லைன்னா சதி என்கிற பெயரால் உடன்கட்டை ஏறுற வழக்கம் அந்த நாட்டில் இருந்துச்சு. விதவைகள்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த காலத்தில் மக்கள் தொகை கணக்கெடுக்கும்படி எல்லாம் ஏழு வயசு எட்டு வயசுலாம் லட்சக்கணக்கான விதவைகள்லாம் இருந்திருக்கிறாங்க. அந்த விதவைகள்லாம் அந்த தன்மையெல்லாம் இருக்கக்கூடாது. கணவன் இறந்து போயிட்டா பெண்கள் விதவை என்பது இருக்கக்கூடாது, அவங்களுக்கு மறுமணம் செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை அன்ற காலத்தில் துணிச்சலாக தீர்மானம் போட்டு செயல்படுத்திய ஒரு இயக்கம் சுயமரியாதை இயக்கம் திராவிடர் கழகம். மறந்துவிட முடியுமா? அதுபோல் பார்த்தீங்கன்னா விவகாரத்து உரிமை, மனவிலக்கு பெறுகிற உரிமை. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். புருஷங்காரன் பெரிய ரவுடி பயலாக இருப்பான், களிப்பயலாக இருப்பான், பெரிய புருஷனாக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவனாக இருப்பான். அவனோடலாம் கட்டாயமாக சேர்ந்து வாழணும்லாம் அவசியம் கிடையாது. திருமணம் என்பது ஒரு கான்ட்ராக்ட், ஒரு ஒப்பந்தம். நீங்கள் ரெண்டு பேரும் விருப்பப்பட்டால் வாழுங்க, விருப்பம் இல்லையா பிரிஞ்சுக்குங்கிற உரிமை வேண்டும் அப்படின்னு சொன்ன மாநாடு செங்கல்பட்டு மாநாடு என்பதை பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் காவல்துறையில் வந்து பெண்கள் போலீஸாக நியமிக்கணும்.
எப்படி காவல்துறையில் பெண்கள் காவலர்களாக நியமிக்கப்பட வேண்டும். இப்போ அனைத்து மகளிர் காவல் நிலையம் இருக்குது பெண்களுக்குன்னு சிறப்பாக. இதற்கு முன்னோடி திட்டமாக, முன்னோடி தீர்மானமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் செங்கல்பட்டு மா செங்கல்பட்டில் போடப்பட்ட சுயமரியாதை மாநாட்டில், முதல் சுயமரியாதை மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானம்தான் இன்றைக்கு காவல்துறையில் பெண்களெல்லாம் ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, பெரிய போலீஸ் அதிகார அதிகாரிகளாக, ஆய்வாளராக, உதவி ஆய்வாளராக, பெரிய டிஎஸ்பியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த மாநாட்டினுடைய தீர்மானம் தான். அதுபோல் பெண்களுக்கு அனைத்து வேலைகளிலும் சம வாய்ப்பு கொடுக்கணும். பெண்களுக்கு இந்த வேலைன்னு கிடையாது, ஆண்கள் பார்க்கக்கூடிய அத்தனை வேலைகளுக்கும் பெண்கள் கொடுக்கணும்னு போட்ட தீர்மானம் போட்டு இவ்வளோ ஒரு சிறப்புக்குரிய ஒரு மாநாடு தான் அருமை நண்பர்களே சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநாடு செங்கல்பட்டில் நடந்தது. இப்போ அந்த செங்கல்பட்டில் தான் இப்போ இந்த மாநாடு நூற்றாண்டு விழா நூறு வருஷம் ஆகிப்போச்சு. இதுக்கு நூறு வருஷம் ஆன பிறகு திராவிட கழகத்தினுடைய தலைவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், இந்த மாநாடை எங்கே பெரியார் வந்து முதல் சுயமரியாதை மாநாடு செங்கல்பட்டில் போடப்பட்டதோ அதே செங்கல்பட்டில் மறைமலை நகரில் இந்த நூற்றாண்டு விழா மாநாடு போடுன்னு திட்டமிட்டு எவ்வளோ ஒரு வரலாற்று சாதனை என்பதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், திராவிட மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே செங்கல்பட்டில் நூற்றாண்டு விழா மாநாடு போடப்பட்டு அக்டோபர் நாலாம் தேதி இந்த மாநாடு தொடங்குகிறது. நம்முடைய லட்சக்கணக்கான தோழர்கள் கருஞ்சிறுத்தைகளாக, கருஞ்சட்டை வைரங்களாக அந்த மாநாட்டுக்கு அணிவகுக்க இருக்கிறார்கள். மாநாட்டிலே மிகப்பெரிய அளவிற்கு பேரணி, பல்வேறு நிகழ்ச்சிகளோடு கருத்தரங்கம், கவியரங்கம், பட்டிமன்றம், முக்கியமான தீர்மானங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேயே முப்பத்தி நாலு தீர்மானங்கள் போட்டாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நூறு வருஷம் ஆகி போச்சு இந்த இயக்கம் உருவாகி. இந்த நூறாவது வருஷத்தில் எப்படிப்பட்ட தீர்மானங்களை திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் போடுவார்கள், தீர்மானம் இயற்றுவார்கள் என்பதிலே மிகப்பெரிய ஆவலோடு தமிழக மக்கள் அரசியல் தளங்களிலும் சரி, சுயமரியாதை இயக்கங்கள், நம்ம எதிரமைப்பாக இருக்கக்கூடிய சனாதானவாதிகள், ஆர்எஸ்எஸ் சிந்தனை உள்ளவர்கள், ஆன்மீகவாதிகள் எல்லாம் அந்த திராவிடர் கழகம் என்ன தீர்மானம் போட போகிறது என்கிற ஒரு எழுச்சியோடு இன்றைக்கு கண்கொத்தி பாம்பாக இன்றைக்கு காத்து கிடக்கிறார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட மாநாடு அருமை நண்பர்களே வருகிற அக்டோபர் நாலாம் தேதி செங்கல்பட்டிலே மறைமலர் நகரிலே அந்த மாநாடு நடைபெறுகிறது. இங்கே கருப்பு சட்டைக்காரவங்க தான் வரணும்னு ஒன்றும் நிபந்தனையெல்லாம் கிடையாது. பொதுமக்கள் வரணும், தமிழர்கள் வரணும், பெண்கள் வரணும், மாணவர்கள் வரணும், பெண் பிள்ளைகள் வரணும், மாணவிகள் வரணும், வயதானவர்கள் வரணும், விதவைகள் வரணும், எல்லா சமூகத்திலிருந்தும் வரணும். இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய மான் மாநாட்டினுடைய மாண்பை கண்டுகளிக்க பார்ப்பன சமுதாயமும் வரலாம் என்று இந்த நேரத்திலே தமிழக மக்களுக்கு, திராவிட மக்களுக்கு அழைப்பு கொடுக்கிறோம். அருமை தமிழின பெருமக்களோ, இது மாநாடு அல்ல, ஒரு வரலாற்று திருப்பம், நூறாண்டு சாதனை.
இது திராவிட மக்களுடைய ஒரு திருப்புமுனை மாநாடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற செங்கல்பட்டிலே நடந்த மாநாடு ஒரு திருப்புமுனை மாநாடாக இருந்தது என்பதிலே கொஞ்சம் கூட வரலாற்று பின்னடைவு கிடையாது. நீங்கள் அருள்கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட இயக்கம் இன்றைக்கு திராவிட மக்களில் மக்களின் நலனில், தமிழர்களுடைய நலனில், பெண்களுடைய நலனில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்து இன்றைக்கு சுயமரியாதை உலகம் படைப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இன்றைக்கு ஓங்கி இந்த இயக்கம் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால், மக்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக உரிமை, சமுதாய உரிமை அனைத்து தளங்களிலும் வந்திருக்கிறது என்று சொன்னால் அது சுயமரியாதை இயக்கம் போட்டு தந்த பாதை என்பதை நாம் இந்த நேரத்திலே மறந்து விட முடியாது. நாம் அனைவரும் நன்றி உணர்ச்சி நன்றி உணர்ச்சி உடையவராக இருந்தால் நன்றி உணர்ச்சி உடையவர்களாக இருந்தால் அருமை நண்பர்களே, பெரியோர்களே, மாணவ செல்வங்களே, அருள் கூர்ந்து எண்ணி பாருங்கள். மாநாட்டுக்கு நீங்கள் வர வேண்டும். வந்து தந்தை பெரியாருடைய இயக்கம் எப்படிப்பட்ட ஒரு இயக்கம், அவருடைய மாநாடு எப்படி நடக்கிறது, அந்த மாநாட்டிலே பேரணிகள் எப்படி நடத்துகிறார்கள், அந்த மாநாட்டிலே விற்கப்படுகிற புத்தகங்கள் எந்தெந்த தலைப்புகள் புத்தகங்கள் விற்கப்படுகிறது, அந்த மாநாட்டிலே விதவிதமான பெரியார் படம் போட்ட பனியன்.